வணக்கம் மக்களே. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி இந்த டாபிக் பேசணும் பேசணும்னு தீபாவளி ஃபங்க்ஷன்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அண்ட் இன்றைக்கி இந்த டாபிக் பேசியே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நான் வந்து ஓமந்தூர் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் பார்க்க போயிருந்தேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவ்வளோ ஒரு the best treatment, ஒரு பேஷண்ட்ஸை நடத்துகிற விதமாக இருக்கட்டும், அவங்கள கேர் பண்ணுற விதமாக இருக்கட்டும். அண்டு ஆன்ஜியோலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பேஷண்ட்ஸ் அங்கே வர்றாங்க ஹார்ட்டுக்கு வேண்டி. ஒரு ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நார்மலாக ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், ஒரு சில பேர் சொல்கிறாங்க டூ லேக்ஸ் கிட்ட வாங்குறவங்களும் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ். பட் அது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. முடியாதவங்க தான் அங்கே வர்றாங்க ஜிஹெச்க்கு. அதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் என்னோட சர்க்கிளில் எல்லார்கிட்டையும் சொன்னது, தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு நெஞ்சு வலியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்கள் ஓமந்தூரார் போங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பெனிஃபிட்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. சி படிப்பு, மருத்துவம் இது ரெண்டும் நம்ம ஊரை அடிச்சிக்கவே முடியாது, நம்மளுடைய மாநிலத்தை அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் வேறு எந்த விஷயத்தில் கூட குறை சொல்லுங்கள், அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஒரு விதம் இல்லைன்னு ஒன்றில் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் எல்லாத்துலேயுமே அரசியலாக பார்க்குறது, எல்லாத்தையுமே வந்து ஒரு தவறான ஒரு புரிதலோடு இருக்கிறது, அது தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்டு இன்றைக்கி பேச வேண்டிய சுச்சுவேஷன் என்னென்னா, அந்த பையன் விக்னேஷ் வந்து மருத்துவரை கத்தி எடுத்து கொண்டு போய் குத்திருக்கான். சி எல்லாருமே மனிதர்கள் தான். நம்ம எப்போவுமே ஈன்னு சிரிச்சிட்டு இருக்க மாட்டோம், எப்போவுமே ரொம்ப பொறுமையாகவும் இருக்க மாட்டோம். ஒரு புரிதல் மாறும்போது இப்போ நம்மக்கிட்டே ஒரு வார்த்தை வந்து கேட்டாங்கன்னா ஆமாடா போடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? பட் மருத்துவர்கள் பொறுப்பாக நடந்துக்கணும். அந்த பையன் என்ன புரிதலோடு வந்து அங்கே வந்து பண்ணான்னு தெரில. அவங்க அம்மா ஆல்ரெடி கேன்சர் பேஷண்ட், ஆல்ரெடி ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஸோ கலைஞர் ஹாஸ்பிட்டலில் வாங்கின மெடிசன்ஸ்னால தான் சைட் எஃபெக்ட்ஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு பிம்பத்தை அந்த பையனுக்கு யார் புகட்டினாங்கன்னு தெரியலை. பொதுவாக நீங்கள் எந்த மெடிசன்ஸ் வாங்கினாலுமே சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்க வாங்குகிற மெடிசன்ஸும் அவங்க தயார் பண்ணுறது இல்லை, ஃபார்மசி கம்பெனிலேருந்து தான் வருது. நீங்கள் சாதாரண காய்ச்சலுக்கு மாத்திரை எடுத்தாலுமே வயிறு வலிக்கும் ஒரு சில பேருக்கு. தலைவலி மாத்திரை எடுக்கும் போதும் வயிறு வலிக்கும். நிறைய தலைவலி மாத்திரை சாப்பிட்ற பெண்கள் கிட்ட இன்றைக்கி சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய சாப்பிடாத நாளைக்கு யூட்ரஸில் பாதிப்பு இருக்கும், கிட்னியில் பிரச்சனை வரும், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஏன் தலைவலி மாத்திரை தானேன்னு இல்லை, அவங்க அம்மா கேன்சர் பேஷண்ட்ஸும் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மருந்துகளில் வீரியங்கள் அதிகமாகவே இருக்கும். இதெல்லாம் அந்த பையன் புரிஞ்சுக்காம அங்கே போய் டாக்டரை வீட்டிலேருந்து கத்தி எடுத்துகிட்டு போய், அப்போ ஃபுல் ப்ரிப்பேரோடு தான் அவர் போனாரா? அந்த டாக்டர் வந்து இப்படி தான் பேசுவாருன்னு தெரிஞ்சு போனாரா என்னன்னு எனக்கு புரிஞ்சுக்க தெரியல. அந்த டாக்டர் அந்த டாக்டர் இல்லை, எவ்வளோ நல்ல நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளவோ பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்ஸ். இன்றைக்கி பெஸ்ட் டாக்டர்ஸ் எல்லாம் நம்மளாம் இன்றைக்கி இருந்திருக்க முடியாதுங்க. கோவிடோட எவ்வளோ பிரச்சனைகள் சமா சமாளித்து நம்ம வெளியே வந்திருக்கிறோம். சின்ன சின்ன விஷயம் இன்றைக்கி வரைக்கும் எவ்வளவோ விஷயங்களை கடந்து வர்றோம். ஒவ்வொரு மருத்துவர்கள்கிட்ட போகாத எந்த ஒரு உயிருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர்களை வந்து இது பண்ணுறது, அந்த பையனை வந்து இன்றைக்கி ஹீரோயிசமாக கொண்டாடுறது, தயவு செஞ்சு சொல்கிறேன், இது வந்து ஒரு தவறான மனநிலை. அம்மாக்காக பண்ணிட்டான். நம்ம ஊரில் சென்டிமெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகும். என்ன சென்டிமெண்ட்டாக இருக்கட்டுமே, அவன் அம்மாக்காக பண்ணட்டும், அவன் அவனுக்காக பண்ணட்டும், யாருக்காகவும் பண்ண பண்ணது மிக மிக தப்பான ஒரு விஷயம். அது எப்படி மக்களாகிய மற்றவங்க அதை நியாயப்படுத்துகிறாங்கன்றது புரியல. அந்த பையனோட ஃப்யூச்சரை யோசிச்சு பார்த்தீங்களா? இந்த பையனோட மனநிலையில இனி அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ், ஓ இப்படி பண்ணால் இப்படி நம்ம ஹீரோயிசம் கொண்டாடப்படுவோம்னு நினச்சாச்சுன்னா இந்த சொசைட்டி எங்கே போய் நிற்கும் சொல்லுங்கள்? அப்போ யார் நமக்கு வந்து மருத்துவம் பார்ப்பாங்க? யார் நம்மளுக்கு வந்து நல்லது செய்வாங்க? இது ஒரு எடுத்துக்காட்டா? இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ்லாம் போட்டு பாட்டு போடுறாங்க. என்ன மாதிரியான மனநிலையில நம்ம சொசைட்டி போயிட்டு இருக்கு? இதில் நீங்கள் யாரை வந்து நீங்கள் இன்னும் ப்ளூம் பண்ணுறீங்க? ஒரு சில பேர் இதை வந்து அரசாங்கத்தை குறை சொல்கிறதா நினச்சி அந்த பையனை தூக்கி கொண்டாடி அந்த பையனோட ஃப்யூச்சரை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கு புரியுதா? எல்லாத்துலேயும் அரசியலாக்காதீங்க. இப்போ இதை நான் பேசினா என்னையும் இரநூறுவா ஊப்பின்னு தான் சொல்ல போகிறீங்க, இரநூறுவா கிரெடிட் ஆயிடுச்சான்னு கேட்க போகிறீங்க. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் வந்து தப்பு தப்பாக பேச போகிறீங்க, எல்லாமே தெரியும், ஓகேங்களா? இது ஊபி கீபிலாம் கிடையாது. ஒரு ஒரு மனிதர்களாக யோசிச்சு பாருங்கள், ஒரு நார்மலாக ஒரு பர்சனாக யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு யாரோ வேண்டியப்பட்டவங்க ஏதோ ஒரு மருத்துவர்னால குணமாக இருக்கலாம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மருத்துவர்கள் இருக்கலாம். இது வந்து சரி கிடையாது. அவன் போய் கத்தியை வச்சு குத்திட்டான், அம்மாவை சரியாக பார்க்கலன்றதுக்காக கத்தியை வச்சு குத்திட்டான், இது என்ன மனநிலை இது? தயவு செஞ்சு மக்களே இதை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. அந்த பையனுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங் தேவைப்படுது. அந்த அம்மாவுக்கு இல்லை, மொத்தத்தில் எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். நானும் ஒரு அம்மா தான், எனக்கும் அம்மா இருக்காங்க, சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. அதுக்காக ஒருத்தரை கொலை பண்ணால் அதை நியாயப்படுத்திட முடியுமா? சரியில்லை இல்லையா? தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. இன்னைக்குள்ள இளம் சமுதாயம், இளைஞர்கள் பதட்டத்தோடையே இருக்கிறது, தவறான புரிதலோடு இருக்கிறது, அதெல்லாம் ஓரமாக வச்சு தப்பான எண்ணங்கள் வரும்போது அதுக்கான சொல்யூஷன் வந்து கொலையோ தற்கொலையோ கிடையாது. ரெண்டுமே தவறான விஷயம். தயவு செஞ்சு இந்த மாதிரி தூக்கி கொண்டாடுற மனநிலையில் உள்ளவங்கள்ட்ட கவுன்சிலிங் பண்ணுறதை விட அதுக்கான பொறுப்பான டாக்டர்ஸ் இருக்காங்க. ஒரு தப்பான கோபங்களோ தன்னை அடக்க முடியாத அளவுக்கு ஆத்திரம் வரும்போது அதுக்கான ப்ராப்பர் கவுன்சிலிங் எடுங்க. அதனால பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும்தான்.